வணக்கம். Nadigar Thilagam சிவாஜி கணேசனையும் இயக்குனர் தயாரிப்பாளர் ஏபி நாகராஜனையும் பிரித்தே பார்க்க முடியாது. தமிழ் சினிமா வரலாற்றில் AP Nagarajan அவர்களும் சிவாஜி அவர்களும் அப்படி இரட்டை குழல் துப்பாக்கிகள்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஒரு கணவன் மனைவின்னு சொல்லலாமா? சிவ சக்தின்னு சொல்லலாமா? அப்படித்தான் அந்த ரெண்டு கலைஞர்களையும் நாம சொல்லியாகணும். ஏபி நாகராஜனும் சிவாஜி கணேசனும் அங்கே சேர்ந்து ஒரு படத்தை நமக்கு கொடுத்தாங்கன்னாக்க அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும், தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பல படங்களை இதுக்கு உதாரணமாக சொல்ல முடியும். அதில் Thiruvilaiyadal அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி சொல்லணும்னு வரேன். இன்ஃபேக்ட் Thiruvilaiyadal படத்தை பற்றி கூட முழுசாக சொல்ல போகிறதில்ல. அவர் கேவி மகாதேவனும் சேர்ந்து என்னென்னலாம் ஜாலம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது Thiruvilaiyadal புராணத்திலிருந்து சில விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்குறார் AP Nagarajan. இந்த இது இந்த இது இந்த இதுன்னு வச்சாக்க படம் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானாக Sivaji Ganesan, அதெல்லாம் நமக்கு தெரிந்தது தான். இதில் பாணபத்திரர் அப்படின்னு ஒருத்தர், ஹேமநாத பாகவதர் அப்படின்னு ஒருத்தர், விறகு வெட்டியா ஒருத்தர், விறகு விற்கிறவரா ஒருத்தர். இந்த இடத்துல ஜாலம் பண்ணியிருப்பாருங்க. இந்த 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 விஷயத்தை சொல்றதுக்கு AP Nagarajan செய்த ஜாலம், Sivaji Ganesan சாருடைய நடிப்பு, இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்க KV Mahadevan ஐயாவுடைய இசை, Kannadasan உடைய வரிகள். என்னங்க அப்படி என்னங்க அப்படின்னாக்க, ஒன்று படம் இந்த காட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு 25-30 நிமிடங்களுக்குள்ளார வரக்கூடிய விஷயங்கள் தான் அது அந்த போர்ஷன். மற்றபடி அவர் மீனவனாக வருவார், அந்த கேரக்டரில் வருவார், அப்படி இப்படின்னு எல்லாம் தனித்தனியாக இருக்குது. தர்மி கூட இருப்பார் அப்படிங்கிறதெல்லாமே ஒவ்வொரு போர்ஷன். இதில் இந்த ஹேமநாத பாகவதர், பாணபத்திரர், விறகு வியாபாரம் செய்பவராக Sivaji Ganesan. இங்கே AP Nagarajan எந்த அளவுக்கு இசைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராகவும், இசையில பெரிய ஆர்வம் கொண்டவராகவும், இசை ஞானம் உள்ளவராகவும் எனக்கு தெரிகிறாரு அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, T.R. Mahalingam பாணபத்திரரா நடிச்சிருப்பாரு, ஹேமநாத பாகவதரா நம்ம TS Balaiah நடிச்சிருப்பாரு, விறகு விற்பவராக Sivaji Ganesan நடிச்சிருப்பார். இதுல இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை அப்படின்னு டிஆர் மகாலிங்கத்துக்கு ஒரு பாட்டு. T.R. Mahalingam அவர்கள் சொந்த குரல்ல அவர் பிரமாதமா பாடுவார் கணீர்னு, அவருக்கு ஒரு பாட்டு. அப்புறம் பார்த்தா பசுமரம் அப்படின்னு சொல்லி விறகு வித்துக்கிட்டே சிவாஜிக்கு ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு ஆயிடுச்சு. அப்புறம் டாக்டர் Balamurali Krishna வை வைத்து ஒரு பாட்டு, யாருக்கு? TS Balaiah வுக்கு, ஹேமநாத பாகவதருக்கு, ஒரு நாள் போதுமா, 3 பாட்டு ஆயிடுச்சுங்க. நாலாவதா இப்ப இந்த பாண்டிய நாட்டில் என் பாட்டுக்கு இணையா பாடக்கூடியவன் யாரா இருக்கிறது அப்படின்னு அவர் சவால் விடுறாரு. யாரு? T.S. Balaiah. அன்னைக்கு அடுத்த நாள் காலையில விடிஞ்சா அந்த போட்டி நடக்க போகுது. அன்னைக்கு ராத்திரி அவர் தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்கு பக்கத்துல, அந்த அரண்மனைக்கு பக்கத்துல, அந்த இடத்துக்கு பக்கத்துல வாசல் திண்ணையில சிவாஜி ஒரு பாட்டு பாடுறாரு. பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்னு பாட்டு. இதுதான் அந்த காட்சி. என்னன்னாக்க, சிவ தொண்டு செய்கிற கோவில் சிவ சந்நிதியில பாட்டு பாடுற பாணபத்திரரை கர்வத்தோட அழைக்கிறார். யாரா என்கிட்ட பாடுறதுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கர்வ செருக்கோட ஆணவத்தோட இருக்காரு T.S. Balaiah. அவர் சிவனே கதின்னு இருந்துகிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காரு. அவரு இந்த கர்வத்தை ஒழிப்பதற்காகவும் ஆணவத்தை அழிப்பதற்காகவும் சிவாஜி சிவன் ஒரு திருவிளையாடலை செய்கிறாரு. அந்த திருவிளையாடல் தான் விறகு வெட்டியா வரக்கூடியது. அந்த விறகு வெட்டியா இருந்து என்ட்ரி கொடுக்கும்போது பார்த்தா பசுமரம்னு ஒரு பாட்டு, அதற்கப்புறம் பாலையாவுக்கு புத்தி புகட்டுவதற்காக பாட்டும் நானேங்கிற பாட்டு. பாட்டை கேட்டுட்டு வெளியில வரவர் சுத்தி முத்தி பார்க்குறாரு. சிவாஜியை தாண்டி சுத்தி முத்தி பார்க்குறாரு. ஐயா ஐயோ என்னங்கய்யா பார்க்குறீங்க அப்படின்னா, சற்று முன் இங்கு ஒரு தேவகானம் கேட்டதே அப்படின்னா. என்னையா சொல்றீங்க நீங்க, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை அப்பா, இங்கு ஒரு பாடல் கேட்டதே, நீ உன் காதில் விழுந்ததா, நீ கேட்டாயா அப்படின்னு Balaiyah கேட்பாரு. அதுவா, நான் தான் தூக்கம் வராம கொஞ்சம் கத்துனேன் அப்படின்னு. கத்தினாயா? ஒரு நிமிடம் அசையும் பொருளெல்லாம் நின்று விட்டது, நின்ற பொருளெல்லாம் அசைய தொடங்கி விட்டது. நீ என்றால் கத்தினேன் என்கிறாயே. ஆமாயா, தூக்கம் வரலன்னு கொசுக்கடியா இருந்துச்சுன்னு நான் தான் கொஞ்சம் புலம்புனேன். என்னப்பா புலம்பினேன் என்கிறாய்? ஆமா கத்துனேன் அப்படின்னு. அப்பா என்னப்பா சொல்கிறாய், நீயா பாடியது? ஆமாஞ்சாமி. நீ யாரிடம் கற்றுக்கொண்டாய்? இந்த கோயில்ல சந்நிதியில பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பார்ல பாணபத்திரர், அவர்கிட்ட பாட்டு கற்றுக்கிட்டேன் சாமி. எங்க அம்மாவுக்கு நான் பாடணும் அப்படின்ட்டுலாம் ஆசை, என்னைய சின்ன வயசுலேயே கொண்டு போய் விட்டாங்க. அவரும் தலையால தண்ணி குடிச்சு பார்த்தார். நமக்கு சங்கீதமும் வரல ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் போடா மண்டு பயல, உனக்கு சங்கீதமும் வராது ஒன்றும் வராதுன்னு அடிச்சு என்னைய துரத்தி விட்டார். அப்போ கொஞ்சோண்டு கற்றுக்கிட்டதை வச்சு நான் பாட்டுக்கு இந்த பொழப்புக்கு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னப்பா இது, நீ கொஞ்சோண்டு கற்றுக்கிட்டதே இப்படின்னாக்க அப்போ பாணபத்திரர் அப்படின்னு யோசிச்சு, இந்த என்னுடைய குரல் இந்த பாண்டிய நாட்டுக்கே அடிமை அப்படின்னு எழுதி வச்சுட்டு கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் கதை. இந்த இடம் இதுக்கு KV Mahadevan அந்த காட்சியை அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. Kannadasan தன்னுடைய வரிகளால் தூக்கிட்டு போகிறாரு. T.R. Mahalingam அவ்வளவு பிரமாதமான குரலில் பாடுறாரு, நடிக்கிறாரு. T.S. Balaiah அப்படியே டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணாவுடைய குரலை உள்வாங்கி அவர் தன்னுடைய பாடி லாங்குவேஜை எல்லாம் மாற்றி ஒரு நாள் போதுமா அப்படின்னு பாடுறாரு. Sivaji Ganesan பார்த்தா பசுமரம் அந்த பாட்டுக்கு கிராமத்து மக்கள்கிட்ட ரோட்ல விறகு வித்துட்டு வரும்போது ஒரு ஸ்டைல்லையும், பாட்டும் நானே அப்படின்றப்ப அங்க ஒரு ஸ்டைல்லையுமா Sivaji Ganesan பாடுறாரு. ஒரு கதைக்குள்ளார் அந்த படத்துல பல கதைகள் இருக்கு. இது அந்த படத்துல ஒரு கதை. அந்த கதைக்கு 4 பாடல்களை KV Mahadevan கொடுத்துருக்காரு. 4 பாடல்களும் இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த மாதிரி ஒரு மேஜிக்கு வேற எந்த படத்துலையும் நிகழ்ந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை ஒரு அடுத்தடுத்த பாடல்களாக இப்படி அமைந்த ஒரு பாடலை 60களுக்கு தாண்டி வந்த ஒரு பாடல் அப்படி ஏதாவது இருந்ததுனாக்கா, அட இந்த பாட்டு கூட இருக்கேங்க, இந்த படத்துல இப்படி தானங்க இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாக்கா அது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த படத்தை பத்தி கூட நம்ம விரிவா பேசலாம். திருவிளையாடலில் நான் ரசித்து வியந்த இந்த 4 பாடல்கள் அடுத்தடுத்து பாடல், அதான் இங்கே ரொம்ப முக்கியம். இதை நான் ரொம்ப ரசித்து ஸ்லாகிச்சு அடிக்கடி நண்பர்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன், உங்ககிட்டையும் பேசுகிறேன். ஏன்னா நீங்களும் என்னுடைய நண்பர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.